Live update. Bigg Boss வீடு வந்து கலவரமாக இருக்குது. இந்த கேமை பொறுத்தவரை நம்ம யார் மேலே வந்து குறை சொல்ல வந்து கூடாது. நம்ம ரெட் கார்டு முத்துக்குமரன் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னோம். ஆனால் அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் பார்த்துட்டு முத்துக்குமரன் தாக்கினது விட அதிகமாக அந்த வீட்டில் தாக்கினது வந்து ஜெஃப்ரி தான். ஒரு பக்கம் தீபக்கானை தூக்கி போட்டு அடிக்கிறான். அதே மாதிரி விஷால் வந்து ஜ முத்துக்குமரனை போட்டு அமுத்து அமுத்துன்னு அமுத்தி எரிஞ்சிட்டான். ஆனால் விஷால் வந்து நல்லா உடும்பு புடியாக பிடிச்சாங்க முத்துக்குமரனை. இந்த படத்தை பாருங்கள், அப்படியே உடும்பு புடியாக பிடிச்சி முத்துக்குமரனை எவ்வளோ ட்ரை பண்ணுறான், அப்படியே எந்திரிச்சு போக உடலையே விஷால் ஏதோ ஒரு புட்டும் புடியாக வந்து போட்டான். அருண் ஃபஸ்ட்டு வந்து முத்துக்குமரனை பிடிச்சான். அருணை வந்து ஏதோ ஒரு வகையில் சமாளித்து முத்துக்குமரன் வெளியே வந்தான். ஆனால் விஷால் பிடிச்ச புடியில் முத்துக்குமரன் இந்த படத்தை பாருங்கள், கற்று கத்துன்னு கத்துறான், ஐயோ அப்படின்னு கத்துறான். ஆனாலும் விஷால் வந்து உர்ற மாதிரி தெரில, முரட்டு புடியை வந்து பிடிச்சிட்டாங்க விஷால். ஏன் இன்னொரு பக்கம் ஜெஃப்ரி வந்து என்னென்னா அவன் வந்து முரட்டுத்தனமாக விளையாடுறான். அதுவும் கேமு தான். இப்போ இந்த கேமை பொறுத்த நம்ம ரெட் கார்டு அப்படி இப்படின்னு சொல்லி எவனையுமே சொல்லக்கூடாது. ஏன்னா அந்த கேமே அப்படி தான் போயிட்டுருக்குது. இதில் என்னென்னா ஜெஃப்ரி வந்து போய் பார்த்தீங்கன்னா முத்துக்குமரனுடைய கோட்டை வந்து உடச்சாரான். உடனே தீபகனை என்ன பண்ணுறாருன்னா இவங்க ஜெஃப்ரியோடைய கோட்டையை வந்து உடைக்க வரும்போது அன்சிதா தலையில் வந்து அடிபட்டுருது, செங்கலே அடிச்சிருது டமார்னு. பயமாக இருந்தது எனக்கே ஒரு மாதிரி ஷாக் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி விட்டாங்க. ஒரு பக்கம் அருணுக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா கால் ஒரு பக்கம் உடஞ்சி, கை ஒரு பக்கம் காலில் அடி பலத்த அடி, கையில் பலத்த அடி, ரெண்டு பக்கமும் அடி பிரித்து மேயுது. இன்னொரு பக்கம் அன்சிதா வந்து மஞ்சரி மேலே ஏறி உட்காந்து வந்து பார்த்தீங்கன்னா விடாது போல இருக்குது அன்சிதா அந்த அளவுக்கு. இன்னொரு பக்கம் ஜெஃப்ரி வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரனை திருப்பி லாக் பண்ணிட்டான். ஆனால் முத்துக்குமரனை எல்லாரும் லாக் பண்ணிடுறாங்க. முத்துக்குமரன் எப்படியாவது கேம் விளாடணும் அப்படின்னு சொல்லி தான் பார்க்குறான். ஆனால் அவனை எல்லாரும் சேர்ந்து சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, முத்துக்குமரனை வந்து லாக் பண்ணி அவனோட கேமை வந்து விளையாட விடாமல் பண்ணுறாங்க. அவனும் ஆ ஆன்னு கத்திட்டு இருக்கான். இப்போ தான் விஷால் வந்து அவனை போட்டு புட்டுச்சு இது பண்ணி வச்சுருந்தான். இப்போ அதே மாதிரி வந்து என்ன பண்ணுறான், ஜெஃப்ரி வந்து பண்ணிருக்கான். இந்த மாதிரி அமுத்தாதான் அமுத்தான்னு சொல்லி எல்லாம் சொல்லிட்டு இருந்தால் கூட ஜெஃப்ரி வந்து விட்ற மாதிரி தெரில மக்களே. இதில் சவுண்டு வந்து இந்த கேம் வேணாம் ஒன்று வேணாம்னு சொல்லி வெளியேறி இருக்குது. அடுத்தது லைவில் என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு அப்டேட் பண்ணுறேன். அவங்க கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.